வீட்டில் நீ சமையல் கட்ட சித்தர்கள் எங்க வந்து இதெல்லாம் சொல்லிட்டு போனாங்க?
மாத்திக்க.
சித்தர்கள் வந்து எதுவுமே இல்லை, எதுவுமே வேண்டான்னு தானே சொல்லிட்டு போனாங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது இன்னைக்கு நிலையில எத்தனையோ பேர் வீடு இல்லாமல் ரோட்டில் இருக்கிறவங்கள நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள நிறைய பேர் பார்க்க முடியுது. நிறைய பெரிய பணக்காரா பெரிய பெரிய வீடுகள் வச்சு வாழ்கிறவங்களையும் பார்க்க முடியுது. ஆனால் இதில் வந்து நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே டவுட் என்னென்னா, வாஸ்துப்படி அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா வீடு vastu சரியில்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் வீடு வந்து வாடகைக்கு இருக்கும், எங்களுக்கு வேற வீடு வாடகைக்கு கிடைக்கல, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. சொந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி தொழில் தடைப்பாடாக இருக்குது, பெரிய பிரச்சனைகளாக இருக்குது, எங்களுக்கு வந்து தொடர்ந்து வருமான குறைவாக இருக்குது, சேதாரங்கள் நிறைய ஏற்படுது, தடைகள் நிறைய, இப்படி நிறைய வந்து அதுக்கு போய் நாங்கள் கேட்கும்போது vastu பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டின வீடு விட்டுட்டு நாங்கள் போக முடியாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏன் எடுத்த உடனேயே வீடு இல்லாதவங்களை பற்றி சொன்னேன் அப்படின்னா, நிறைய பேர் இன்னைக்கு வீடு இல்லாமல் ரோட்டில் வாழக்கூடிய எத்தனையோ குழந்தைகளை நம்மளால பார்க்க முடியுது. அன்றாடம் வேலை செஞ்சாதான் சாப்பாடுன்னு வாழ்கிறவங்கள நிறைய பார்க்க முடியுது. ஆனால் அவங்கக்கிட்டலாம் இருக்கிறது நிம்மதிங்கிற ஒன்று கண்டிப்பாக இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க பாருங்களேன். இந்த நான் யாரையும் குறைப்பிட்டு மதி மதிப்பிடுறதுக்காக இதை சொல்ல வரல. பெரிய பெரிய மாடியில இருந்துட்டு கூட அந்த மாடியை கட்டுவதற்கான வாய்ப்பை கடவுள் கொடுத்தும் கூட கடைசியில அந்த மாடி வீட்டுக்காக வாங்கிய கடனோ இல்லை அதற்காகப்பட்ட கஷ்டங்களின் வாயிலாக வர பிரச்சனைகளை ஈஸியாக வந்து ஒருத்தர் vastu பிரச்சனை அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிட்டு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர். சரி, அது ஒரு தரப்பு நம்பிக்கையாளர் இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம கிட்ட கேட்ட நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஒரு பதிவு. அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, சித்தர்கள் எங்க வந்து இதெல்லாம் சொல்லிட்டு போனாங்க? சித்தர்கள் வந்து எதுவுமே இல்லை, எதுவுமே வேண்டான்னு தானே சொல்லிட்டு போனாங்க, அப்புறம் எப்படி நீங்க சித்தர்கள் சொன்னாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்ட நபருக்காக, அதாவது சித்தர்கள்ல பல வகை இருக்கு, சரியா? ஆஹ் எதுவுமே வேணான்னு துறந்து பைத்திய நிலைக்கு போற சித்தர்களும் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சித்த மருத்துவ குறிப்புன்னு போடுறாங்க இல்லையா, அது எல்லாமே உடம்புல அங்கத்துல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு எலும்புக்கும் ஒவ்வொரு நரம்புக்கும் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தனை வியாதிகளுக்கும் மருந்து சொல்லிட்டு போனது சித்தர்கள் தான். அவங்க எல்லாம் அதை சாப்பிட்டு அதற்குரிய தீர்வை கண்டு, இல்ல அவங்க இருந்து மற்றவர்களுக்கு அதை செலுத்தி அது மூலமா வர்ற தீர்வை கண்டுட்டு தானே நமக்கு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களும் சித்தர்கள் தானே. அதே மாதிரி தான் சித்தர்கள் வந்து அந்த குறிப்புகள்ல கொடுத்தது என்னன்னா, ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்கு என்னெல்லாம் தேவை, முகத்துக்கு என்ன என்ன இருந்தா முகம் வந்து பிரகாசமா இருக்கும், ஒரு மனிதனுக்கு தலை முதல் பாதம் வரைக்கும் ஹீட்டுனால என்னெல்லாம் நோய்கள் வருது, அதை தீர்ப்பதற்கு எளிமையான வழிமுறைகள் என்ன, இதையெல்லாம் சொல்லிட்டு போனது சித்தர்கள் தான். அந்த சித்தர்கள் சொல்லிட்டு போன விஷயத்தை வச்சுதான் நம்ம ஹேர் ஆயிலா இருக்கட்டும், பியூட்டி ஆயிலா இருக்கட்டும், பூஸ்டர் மிக்ஸா இருக்கட்டும், வெயிட் லாஸ் பவுடரா இருக்கட்டும், எல்லாமே நம்ம தயார் பண்ணது அதை வச்சுதான். இன்னைக்கு வேணா நான் ஆங்கிலத்துல இந்த பெயரை நான் சொல்லலாம் உங்களுக்கு புரிவதற்காக. ஆனால் அன்றைக்கு அதற்கென்ன வரிகளோ அதை சொல்லித்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது கொழுப்புகள் கரைவதற்கு, நீர்கள் குறைவதற்கு, ஒரு மனிதனுடைய முட்டி வலி, அந்த வலி எதனால் வருகிறது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெளிவுபட எழுதிட்டு போயிருக்காங்க சித்தர்கள். சரியா? அதை தவிர்த்து சில சித்தர்கள் சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜாதக ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு, தாந்திரீக தீர்வு சொல்லிட்டு போன சித்தர்களும் நம்ம நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. ஒன்னு ரெண்டு பேர்லாம் இல்ல தங்கங்களா, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இருந்துட்டு இருக்காங்க, வம்சாவளிகளா இருந்துட்டு இருக்காங்க. அதனால சித்தர்கள் அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்கிறவங்க சில பேரு, சில வகையான சித்தர்கள் ரோட்ல இருப்பாங்க. ஆஹ் சாக்கடை சித்தர், அந்த மாதிரி மூட்டை சித்தர், மௌன சித்தர், இவங்களை மட்டுமே பார்த்துட்டு அவங்க தான் சித்தர், மற்றவர்களாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்படி கிடையாது. சித்த நிலைங்கிறது பல வகையா இருக்கு. அதுல ஒரு வகை முற்றும் துறப்பது, ஒரு வகை ஞான நிலை, ஒரு வகை அறிவுபூர்வமான பல விஷயங்களை தெரிந்து கொள்வது. அதுவும் ஈசனினுடைய அந்த அருள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஞான நிலை வரும், அந்த சித்த நிலை வரும். அந்த சித்த நிலை இருப்பவர்களுக்கு தான் தன்னுடைய சித்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் எல்லாமே சித்தர்கள் தான். அதை கட்டுப்படுத்தும் தன்மை எப்படின்னு சொல்லி மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது இன்றைக்கு வந்து வாஸ்துப்படி வீட்டுல வந்து பிரச்சனை இருக்கு. அது வாடகை வீடா இருக்கலாம், ஒத்தி வீடா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம். அதனாலதான் பிரச்சனைன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அற்புதமான வரப்பிரசாதமான ஒரு பதிவாகத்தான் இருக்கும். ஒரு மூன்று பொருட்கள் நான் சொல்லுவேன். அந்த மூன்று பொருட்களை உங்களுடைய வீட்டுல வைக்கும்போது vastu சம்பந்தமான பிரச்சனைகள் என்ன இருந்தாலுமே உடனடியாக நிவர்த்தி கிடைக்கும்.
vastu பிரச்சனை இருக்குமோன்னு கவலைப்பட்டு கடன்கள் இருக்குப்பா, நிறைய கடன் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? வீட்டுல நீ சமையல் கட்டை மாத்தி கட்டிட்ட, நீ வீட்டுல உன்னோட பூஜை அறைய கொஞ்சம் தள்ளி வச்சுட்ட அப்படின்ற மாதிரியான நினைவுகளோடு, வருத்தத்தோடு, பிரச்சனைகளோடு நிம்மதியை குறைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற நபர்களுக்காக இந்த ஒரு பதிவு. சரியா? மீன், நான் இப்ப மேல காமிக்கக்கூடிய மீன் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மீன் வீட்டுல இருக்கும்போது சிலையாகவோ படமாகவோ, நீங்க மீனை வந்து உயிரோட வாங்கி வச்சுப்பாங்க சில பேர். தங்க கலர்ல மீன், கருப்பு கலர்ல மீன், ராசிப்படி மீன் கூட வச்சுக்குவாங்க. ஆனா அதெல்லாம் வைப்பதை காட்டிலும் அது என்ன பண்ணும்னா, உயிரோடு இருக்கக்கூடிய மீன் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கந்திஷ்டி அதிகமா இருக்குனாலே அந்த வீட்டுல அந்த மீன் இறந்து போயிடும். அந்த அளவுக்கு தான் அதற்கான ஒரு பவர் இருக்கும். ஆனால் இப்போ நான் காமிச்சிருக்கக்கூடிய இந்த மீன் வீட்டுல இருக்கும் போது அது செம்புலையோ வெள்ளியிலையோ இல்ல வசதி இருந்தா தங்கத்திலேயோ ஏதோ ஒண்ணுப்பா, இந்த மீன் உங்களுக்கு வீட்டுல வச்சுக்கும் போது பூஜை அறையில மேற்கு திசை நோக்கி நீங்க இந்த மீன் உங்க வீட்டுல வைக்கும் போது vastu சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்ல, வீட்டுல தடைப்பட்டு இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் சிறப்பாக நடந்து முடியும். இதற்கு என்னமா பூஜை, இதுக்கு என்னமா பண்ணலாம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது தங்கங்களா. நம்ம எப்பெல்லாம் சாமி கும்பிடுறோமோ அப்பெல்லாம் அவங்களையும் நம்ம வேண்டிக்க போறோம், அவ்வளவுதான். வாஸ்துவை நினைச்சு நம்ம வேண்டிக்க போறோம். உங்களுக்கு vastu படி சொல்லியிருப்பாங்க சில விஷயங்கள், அதை நினைச்சு நம்ம வந்து வேண்டிக்க போறோம். ரெண்டாவதாக இந்த படம் குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னாலும் vastu சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பவர் அதிகமா இருக்குன்னா இந்த மாதிரியான குதிரை படமோ இல்ல செம்பாலையோ இல்ல தகரத்தாலேயோ எதுவோ, தகரத்துல கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம் வசதி இல்லாதவங்க, இல்ல வெள்ளி இல்ல தங்கம் வசதிக்கு ஏற்ப ஏதோ ஒரு வகையில, இல்ல புகைப்படமா நாம வச்சுக்கிறோமா அப்படின்னா வச்சுக்கோங்க. இந்த படம் உங்க வீட்டுல இருந்தாலும் மிக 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 சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை vastu பிரச்சனைகளையும் உடனடியாக தீர்த்து வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே அகற்றி நலன்களை கொடுக்கக்கூடியது இந்த படத்துக்கோ இல்லை இந்த ஒரு சிலைக்கோ இருக்கு. அடுத்து vastu பிரச்சனை வாசல் பக்கம் இருக்குப்பா, கதவு கதவு பக்கம் தாமா vastu பிரச்சனைன்னு சொல்றாங்க. கதவை கொஞ்சம் நாங்க தள்ளி வச்சிருக்கணும், இல்லை கொஞ்சம் நாங்க வந்து கொஞ்சம் அகலமா வச்சிருக்கணும், இல்லை கொஞ்சம் உயரமா வச்சிருக்கணும், அதுதான் பிரச்சனைன்னு இப்ப சொல்றாங்க அப்படின்னு வாசல் பக்கமாக vastu பிரச்சனைகளை நீங்க தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்தா இந்த புகைப்படம் உங்களுடைய வீட்டுல இருந்தால் அது சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளும் மாறி போயிடும்.
நூறு சதவீதம் நம்பிக்கையோடு நீங்க செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஆக இந்த மூன்று படங்கள்ல உங்களுக்கு எதுவோ ஒன்றோ அல்லது மூன்றுமே கூட உங்களுக்கு வைக்க முடிஞ்சு, இப்ப நான் மூன்றாவதாக காமிச்ச படம் வாசல்ல தான் வைக்கணும். பாக்கி காமித்த அந்த குதிரை படமும் மீன் மீனும் வந்து உங்களுடைய பூஜை அறையில மேற்கு திசை பார்த்து வச்சுக்கணும். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.